செலிப்ரேஷன்ஸ்ல பட்டாசு மாதிரி வெடிக்கிற பபுள்சுடன் கூடிய ஸ்பார்க்லிங் வைனை கண்டுபிடிச்சது ஒரு கிறிஸ்தவ பாதிரியார்னா நம்புவீங்களா? நம்பிதான் ஆகணும்.
என்ன வேலை இது மாதிரி புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறது தான்.
அவருடைய பெயர் டாம் பெரிங்டன். பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய சாம்பைன்கிற ஊர்ல பெனடிக்டைன் மாங்கா வாழ்ந்தவர். அபே ஆஃப் செயின்ட் பியரே டே ஹாட் வெல்லஸ்ல வைன் மேக்கிங்ல ரெவல்யூஷன் செஞ்சவர். அவர் தான் காக் ஸ்டாப்பரை முத முதல்ல யூஸ் பண்ணவர். டிஃபரெண்ட் கிரேப் வெரைட்டிஸை பிளெண்ட் செய்யக்கூடிய டெக்னிக்கை கண்டுபிடிச்சவர். இப்படி அவருடைய தொடர் முயற்சியால் 1693வது வருஷம் ஆகஸ்ட் மாசம் 4ஆம் தேதி ஒரு புது வகையான வைனை அவர் உருவாக்குனார். அதை குடிச்சு பார்த்து மிரண்டு போய் தன் சிஷ்ய பிள்ளைகளை பார்த்து "Come quickly, I'm drinking stars" அப்படின்னு புலங்காகிதம் அடைஞ்சார் அவரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் கண்டுபிடிச்ச அந்த வைனுக்கு அதுக்கப்புறமா அவர் இருந்த இடமான சாம்பைன்கிற பேரே கிடைச்சது. அதுக்கப்புறம் அது பிரெஞ்சு அரிஸ்டோகிராட்ஸ் மத்தியில் ரொம்ப பிரபலமாகி பின்னாடி உலகம் முழுவதும் டிராவல் ஆச்சு. இன்னைக்கு வெட்டிங், நியூ இயர், சக்சஸ் செலிப்ரேஷன்ல மேண்டேட்டரி ட்ரிங்கா இருக்கிறது சாம்பைன் தான். சாம்பைனை முதல் முதல்ல இவர் தான் கண்டுபிடிச்சாரா இல்ல ரிஃபார்ம் பண்ணாரா அப்படிங்கிற குழப்பம் இன்னைக்கு வரைக்கும் இருந்தாலும், சாம்பைனை கண்டுபிடிச்சது இவர் தான் அப்படின்னு இந்த டேட்டை அபிஷியலா எடுத்துக்கக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது பல நாடுகள்ல இன்னைக்கும் இருக்கு. சாம்பைன் மட்டும் இல்ல, வைனுக்கும் கிறிஸ்தவத்துக்கும் ரொம்ப பெரிய தொடர்புங்கிறது இருக்கு. அதோடைய வரலாறு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. வைனை எப்படி செய்வாங்க அப்படிங்கிற இடத்துக்கே போய் அதை பத்தின ஒரு வீடியோங்கிறத போட்டிருந்தோம். பார்க்காதவங்க கண்டிப்பா போய் பாருங்க. யூடியூப்ல போயிட்டு BigBang போகன் வைன் அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வீடியோ கிடைக்கும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.